வணக்கம். Minnal இருபத்தி நான்கு செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் அனுஷா சீனித்தம்பி. முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு சேவையில் ஊதியத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம். குடிநீர் கட்டணத்தை திருத்த ஒப்புதல். கிராம உத்தியோகத்தர்கள் இரண்டாவது நாளாகவும் சுகயின விடுமுறை. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டம்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர்
எஸ்என் எலக்ட்ரானிக்ஸ், களுவாஞ்சிக்குடி, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான எஸ்என் எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஒன்று ஐந்து ஏழு பூஜ்ஜியம் நான்கு மூன்று.
தொடர்வது விரிவான செய்திகள். தமக்கு இதுவரையில் பதவி அங்கீகாரம் கிடைக்கப்படாத நிலையில் தம்மையும் கடந்த கால ஜனாதிபதிகளையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளின் தலைவர்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் இன்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு குறிப்பிட்டதாக டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் தெரிவித்தார். தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டதற்கான காரணம் கடந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமை மற்றும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் தமிழ் ஈழ விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், செயலாளர் நாயகம் கோவிந்தன் கருணாகரன் மற்றும் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் கீழுள்ள சுகாதார நிறுவனங்களில் கடமையாற்றும் பொருட்டு புதிதாக சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட வைத்தியர்களில் இருபத்தி எட்டு பேர் சுகாதார அமைச்சினால் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
புதிதாக நியமனம் பெற்ற வைத்தியர்களுக்குரிய சேவை நிலையங்களுக்கான கடிதங்கள் கையளித்தல் மற்றும் அறிமுக நிகழ்வு என்பன திங்கட்கிழமை கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் இடம்பெற்றது. இதன்போது வைத்தியர் அத்தியட்சகர்கள் மற்றும் பிரிவு தலைவர்கள் தத்தமது பிரிவு தொடர்பான விவரங்களையும் பணிமனை மற்றும் வைத்தியசாலைகளில் முன்னெடுக்கப்படுகின்ற சேவைகள் செயற்திட்டங்கள் தொடர்பான விவரங்களையும் வழங்கினர்.
கல்முனை பிராந்தியத்திற்கு இம்முறை அதிகமான வைத்தியர்கள் நியமிக்கப்பட்டதை அடுத்து திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையின் சேவைகளை மேம்படுத்தும் பொருட்டு அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஒத்துழைப்புடன் மேலதிகமாகவும் இரண்டு வைத்தியர்களை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நியமித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீனேற்றி செல்லும் வண்டி மற்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மோதியதில் விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இவ்விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை காலை அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பாண்டிருப்பு மகா வித்தியாலயத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி வழியே அக்கரைப்பற்று பகுதியில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் மட்டக்களப்பு கல்முனை வீதி வழியாக வந்த சிறிய ரக மீன் ஏற்றிச் செல்லும் வண்டியும் இந்த விபத்தில் சிக்கிக் கொண்டுள்ளதுடன் பேருந்தும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. இதன்போது இவ்விரு வாகனத்தினையும் செலுத்திச் சென்ற சாரதிகள் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் விபத்து இடம்பெற்ற வேளை மழை அப்பகுதியில் பெய்து கொண்டிருந்ததாகவும் வளைந்து செல்லும் பிரதான வீதியில் சிறிய ரக மீன் ஏற்றிச் செல்லும் வண்டி வேக கட்டுப்பாட்டை மீறி பயணித்த வேளை இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் நேரில் கண்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சித்துஜாவுக்கு நீதி கோரி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தெட்டாம் திகதி சிகிச்சைகளுக்காக வருகை தந்த நிலையில் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்த திருமதி சிந்துஜா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும், இப்படி இன்னொரு கொலை நடைபெறக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள நாற்பத்தி இரண்டு கிராம சேவையாளர்கள் பிரிவுகளைச் சேர்ந்த கிராம உத்தியோகத்தர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை இரண்டாவது நாளாகவும் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதனால் கிராம சேவையாளர்கள் அலுவலகங்கள் மூடப்பட்டு நாளாந்த செயற்பாடுகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம உத்தியோகஸ்தர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசு சேவையில் சகல துறைகளிலும் ஊதியத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இதன்படி ஜனாதிபதியின் முன்னாள் செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரச அதிகாரிகள் மற்றும் அரசு துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி உரிய தகவல்களை ஆராய்ந்து அறிக்கையை தயாரித்துள்ளது. அந்த அறிக்கையின் பரிந்துரைகளின் பிரகாரம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகளுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கும் அதற்கான முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை அமைச்சர்கள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சரவை தற்போதுள்ள குடிநீர் கட்டணத்தை திருத்த ஒப்புதல் அளித்துள்ளது.
கடந்த ஜூலை மாதம் பதினாறாம் திகதி முதல் மின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதால் எரிபொருள், இரசாயன பொருட்கள், வட்டி செலவுகள் போன்றவற்றின் விலை குறைப்பை கருத்தில் கொண்டு இந்த குடிநீர் கட்டண திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைவாக நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட நீர் கட்டணத்தை மேலுள்ளவாறு திருத்துவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரையில் கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது.
இதன்படி இன்றைய தினம் மற்றுமொரு வேட்பாளர் தமது கட்டுப்பணத்தை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் செலுத்தியுள்ளார். இதேவேளை கட்டுப்பணம் செலுத்துவதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் நாளை நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வேட்பு மனு கோரல் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முற்பகல் ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை இடம்பெறவுள்ளது. அன்றைய தினம் ராஜகிரிய பகுதியில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்படவுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். சிரியாவில் ஹமா நகரில் இருந்து கிழக்கே இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலநடுக்கமானது உள்ளூர் நேரப்படி இரவு பதினொன்று ஐம்பத்தாறு மணியளவில் மூன்று தசம் ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து தசம் ஐந்தாக பதிவாகியுள்ளதாக சிரியா நாட்டின் தேசிய நிலநடுக்க மையம் தெரிவித்துள்ளது. ஹமா மட்டுமன்றி சிரியாவின் பல மாகாணங்களிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதேவேளை நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு மூன்று தசம் ஏழு ரிக்டர் அளவில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து தகவல் ஏதும் வெளியாகவில்லை. எனினும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான முன்னோடியாக இது இருந்திருக்கலாம் என்றும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பங்களாதேஷில் வாழும் இந்துக்களுக்கு எதிராக பரவலான வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
இந்த விடயம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளதுடன் பங்களாதேஷில் உள்ள இந்துக்களை பாதுகாக்க முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை பங்களாதேஷில் இந்துக்கள் மீது நடாத்தப்பட்டதாக கூறப்படும் தாக்குதல்களுக்கு எதிராக பங்களாதேஷ் இந்து பௌத்த கத்தோலிக்க ஒற்றுமை குழுவால் கண்டன பேரணி ஒன்று நடாத்தப்பட்டது.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. வார நாட்களில் மாலை ஆறு மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Minnal twenty four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.
எஸ் என் எலக்ட்ரானிக்ஸ், களுவாஞ்சிக்குடி, Batticaloa. Kaluwanchikudy வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள சிங்கர் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை முகவரான எஸ் என் எலக்ட்ரானிக்ஸில் உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் நியாயமான விலையிலும் தரமானதாகவும் கொள்வனவு செய்யலாம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஒன்று ஐந்து ஏழு பூஜ்ஜியம் நான்கு மூன்று.